மாலை பொழுதில் அற்புதமான அரங்கத்தில் இந்தியா இன்றைக்கு கொண்டாடுகின்றது அயோத்தியில் எப்படி ராமகாதையில் கம்பன் சொல்கிறாரோ சீதையும் ராமனும் அயோத்திக்கு திரும்பும்போது எப்படி விழாக்கோளம் இருந்ததோ அதே பாணியில் இன்றைக்கு அயோத்தியில் விழா பாணி நடக்கின்ற நேரத்தில் இந்த முன்னூற்றி எழுபது பற்றியான ஒரு கருத்தரங்கம் பாரதிய ஜனதா கட்சியின் சிந்தனையாளர் மன்றம் அமைத்துள்ளது அன்பு சகோதரர் செல்வியதை ஏற்பாடு செய்துள்ளார் வாமனன் அவதாரம் உலகளந்த வாமணன் தமிழகத்தை இன்றைக்கு அழைக்கின்றார் நமது பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை பௌதிகத்தில் சொல்வார்கள் டைனமிக் டைனமிசம் வெலாசிட்டி இந்த இருந்தால் தான் வீரியம் இருக்கும் அந்த அளவில் தன்னுடைய பணியை நடத்தி காட்டுகின்றார் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல இளைஞர் கிடைத்துள்ளார் நாங்கள் என்றைக்கும் வாரிசரசுக்கு எதிர்ப்பாக இருப்பவர் அண்ணன் தமிழறியம்மன் இருக்கின்றார் நாங்கள் கூடை கட்டுகின்றோம் வாரிசு அரசியல் வேண்டாம் என்று கூட கட்டுகின்றோம் ஒருத்தரை நாற்காலை உட்கார வைக்கின்றோம் ஒழித்து கட்டு என்று ஏற்பாடுகளை செய்கின்றோம் எங்கள் சென்று விட்டார்கள் இன்றைக்கு வாரிசு அரசியலை முடிவு கட்ட வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தான் வேறு யாராலும் முடியாது இந்த இடத்துல இந்த டாபிக் சம்பந்தம் இல்லை இருந்தாலும் சொல்றேன் வாரிசு அரசியல் தந்தையோ தாயோ உருவாக்கி விட்டு போகிறார்கள் அவர் போனவுடன் அவர் மறைவுக்கு பின்னர் அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லை இது ஒரு செய்தி காஷ்மீரில் ஃபாரூக் அப்துல்லா குடும்பம் வந்து ஷேக் அப்துல்லா அங்கே நிம்மதி இருக்கின்றதா கலிதா சேக் அப்துல்லாவுடைய சகோதரி சாவுடைய முன்னாள் முதலமைச்சருடைய மனைவி அப்துல்லாக்கும் கலிதா குடும்பத்துக்கும் பிடிக்கவில்லை அரசியலில் ஆர்வமாக இருந்தவர் கடைசி பையன் ஃபாரூக் அப்துல்லாட் தம்பி அவர் டாக்டர் அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்பினார் அவரை சேக் ஏற்றுக்கொள்ளவில்லை ஃபாரூக் அப்துல்லா லண்டனில் மருத்துவம் பிடித்தார் அங்குள்ள ஒரு நர்ஸை வெள்ளைக்காரர் நர்ஸை கல்யாணம் பண்ணி கொண்டார் அவரை வடவழைத்து முதலமைச்சராக்கிறார் ஷேக் அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்கின்றதா இல்லை சிங் யாதவ் சோசியலிஸ்ட் தலைவர் லோகியோவுடைய குரூப் சோசியலிஸ்ட் விருப்பினவர் அவருடைய பையனே அவரை நீக்கலையா கட்சியிலிருந்து அப்படியே மேற்கு வங்கத்துக்கு வாருங்கள் மம்தா பானர்ஜியோட மருமகன் செய்கின்ற கூத்துக்கள் அப்படியே பீகார் வாங்குங்க லல்லு பிரசாத் வீட்டில் என்னது மிசா பாரதிக்கும் டேஜிஎஸ்கும் பிடிக்கல சண்டை அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு என் டி ராமாராவ் ரேவண்ணா குமாரசாமி கேரளத்தில் என்ன நடக்கின்றது தன்னுடைய மருமகனை அமைச்சராக்கினார் பினராயி விஜயன் டீச்சர் என்ற ஒரு அருமையான அம்மையார் அமைச்சர் கோவியட்டை நல்ல விதமாக அதை தீர்வு கண்டார் அவருக்கு அமைச்சர் பதிவில்லை வாரிசு வாரிசரிசல் எங்கே உருப்படாதுங்க உருப்படாது எவ்வளோதான் திரிச்சாலும் உருப்படாது நான் வாரிசரிசலாக நான் அழிஞ்சவன் அரசியலில் எதுக்காக நாங்கள் வாரிசு அரசியலை எழுக்க வேண்டும் என்று கட்சி நடத்தணுமோ அங்கேயே வாரிசு அரசியல் கேவலமா இல்லையா நீ பாரதிய பேசி என்ன பிரச்சனை இருக்கு பாரதிதாசனை பேசி என்ன பிரச்சனை இருக்கு கம்பரை பேசி என்ன பிரச்சனை இருக்கு நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் கோச்சவங்க அண்ணன் தமிழறிவு பெருந்தவர் காமராஜர் வந்தவர் காமராஜர் காலத்தில் இருந்தவர் ஜனாகிருஷ்ணமூர்த்தி மீது பாசமாக இருப்பார் கச்சத்தையும் வழக்கு கொடுக்கும் போது அண்ணன் நெடுமாறு எனக்கு அறிமுகம் அவர் பதிலக்காரன் ஜனாக்கி அதுக்கான தரவுகளை நான் கொடுத்தேன் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாரிசு அரசியலை முடிவு கட்ட வேண்டும் என்றால் இந்தியாவில் நரேந்திர மோடியும் தமிழகத்தில் அண்ணாமலை தான் அப்படிப்பட்ட தலைவர்கள் முன்னணியில் நம்முடைய பணியை செய்வோம் அவர்களுக்கு உதவியாக இருப்போம் நான் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் அல்ல உறுப்பினர் அல்ல இருந்தாலும் அவருடைய செயல்பாடு என்னை வேக்க வைத்தது இது புகழ் பாடுறதுக்காக சொல்லலை சொன்னா தான் அடுத்த கட்சிக்கார ஒரு ஆணுக்கர் சொன்னா தான் உங்களுக்கு தெரியும் கட்சிக்காரர் பாரதிய ஜனதா கட்சி அவ்வளோ பாடுபடுறார் அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக கர்நாடகத்தில் இருந்திருக்கலாமே நல்ல மரியாதையாக இருந்திருக்கலாமே எதுக்கு இங்க வந்தாரு அரசியலில் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு வரும் தமிழ்நாட்டில் நாம் பிறந்த மண் இது தன வந்தார் அப்படிப்பட்ட ஒரு அன்புக்குரிய சகோதரராக தலைவராக நாங்கள்லாம் பார்க்கணும் அண்ணன் தமிழறிமணியன் அவரை பற்றி மிக சிறப்பாக சொல்வார் தனியாக பேசும்போது அதே போல் அன்புக்குரிய அண்ணன் தமிழறிமணியன் அவர்களே அன்புக்குரிய மாலன் அவர்களே என்னாலும் என் மீது அன்பு வைத்துள்ள ரங்கராஜ பாண்டிய அவர்களே கே அன்புனுடைய புதல்வர் இங்கே வந்துள்ளார் ஐ நோ அபவுட் யுவர் ஃபாதர் சுதர்சன் கேபி உன்னிகிருஷ்ணன் கே கே ஆண்டோனி வி ஆர் ஒன்ஸ் வேர் இன் காங்கிரஸ் அலாங் வித் பி நடுமாறன் ஹீஇஸ் க்ளோஸ் லெப்ட் ஆஃப் இந்திரா காந்தி ஹி யுவர் ஃபாதர் கம் டு மை மேரேஜ் இன் எயிட்டி சிக்ஸ் அன்புக்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவர் எங்கள் ஊரை சார்ந்த அன்புக்குரிய சகோதரர் நயனா நாகேந்திரன் அவர்களே செல்வி அவர்களே ரவிக்குமார் அவர்களே சுந்தர்ராமன் அவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜாதகத்தை இப்படித்தான் நிர்ணயிப்போம் என்று சொல்லுகின்ற அமைப்பு செய்தால் கேசவ விநாயகன் அவர்களே நண்பர்களே தோழர்களே அத்தனைவருக்கும் வணக்கம் இந்த முன்னித்தெழுவு குறித்து வரலாறு எல்லாமே அன்புக்குரிய அண்ணன் தமிழரின் மணியனும் மாலனும் லெங்கராஜ் பாட்டியை பேசிட்டாங்க இதில் என்னென்ன சிக்கல் ஏற்பட்டது என்பதை தான் நான் பேச வந்திருக்கேன் சுருக்கம் எல்லாமே அவங்க பேசிட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் ஒரு தலைமை நீதிபதி இருந்தார் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் காஷ்மீர்கார் காஷ்மீருடைய அரசியல் சட்டத்தை அவர் தான் எழுதினார் எழுதினார் அவர் எழுதலை அதுக்கான கமெண்ட்ரி கொடுத்தவர் பிறகு பிற்காலத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதியானார் என் மேல ரொம்ப பாசம் இருப்பார் பல தடவை ஞாயிற்றுக்கிழமையில வீட்டுக்கு போகும்போது ஏங்க த்ரீ செவன்டி நீங்கள் எழுதியிருக்கீங்க எப்படி இதுக்குன்னு அங்கே மட்டும் கொடுத்தாங்களே ஒன் நேஷன் டூ ரிபப்ளிக் எப்படிங்க பாசிபிலிட்டிஸு ஒரு நாடு ரெண்டு குடியரசு முன்னூற்றி எழுபத்தி எழுபது தனி அரசியலமைச்சாசன்னா என்ன அர்த்தம் ஒரு நாடு ரெண்டு குடியரசு வேடிக்கையா இல்லையா இது எவ்வளோ அவத்தம் இந்த இது வந்து நான் பேச போகிறதெல்லாம் ஷேக் அப்துல்லாவுடைய பயோகிராஃபி அவர் உறுதியில் எழுதுனார் குஷ்வந்த் சிங் அதை ஆங்கிலத்தை மொழிப்படுத்துறாரு அது போக கான்ஸ்டியூஷனல் டாக்குமெண்ட்ஸ் நேருவுக்கும் சேக்குக்கும் பட்டியலுக்கும் சேக்குக்கும் மேனருக்கும் அந்த ஹரிசிங் இது வந்து லெட்டர் ரெஸ்பாண்ட் இதெல்லாம் படித்த நம்ம நம்மளெல்லாமே ஏமாந்துருக்கும் அப்படியான அபத்தங்கள் இங்கே நடந்துருக்கு முரண்கள் கூட சொல்ல மாட்டேன் அவத்தங்கள் அப்போ ஆனந்த் சொன்னாரே எல்லா சேக்குடைய பேராசை சேக் என்னன்னு நினச்சார்னா சேக் அப்துல்லா அண்ணன் தமிழர் மணியன் குறிப்பிட்டாப்புல அவர் அலிகார் யூனிவர்சிட்டியில் கெமிஸ்ட்ரி எம்எஸ்சி படித்தவர் பேராசிரியர் அவருடைய மனைவி லாகூர் பாகிஸ்தான் மீது ஒரு பக்தி அவருக்கு உண்டு ராவல்பிண்டி மீதும் கராச்சி மீது அவருக்கு ஒரு பக்தி உண்டு அவருடைய துணைவியார் பாகிஸ்தான் அப்புறம் ஜஸ்டிஸ் ஆனந்த் என்கிட்ட சொன்னது அவர் நீண்ட காலமாக அங்கே இருக்கிறார் இல்லையா சேக்கு அவர் நண்பர் சேக்கு மூணு விஷயம் அவர் மனக்கணக்கப்பட்டார் நம்பர் ஒன்று பாகிஸ்தான் கூட நம்ம இடைஞ்சாச்சுன்னா ஜின்னாவு கீழே தான் நம்ம இருக்கணும் நம்முடைய மரியாதை போயிடும் காஷ்மீரில் நமக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது நம்ம ஒரு லீடர்ஷிப் இருக்குது அது போயிடும் அப்படியென்னா என்ன செய்யலாம் தனி நாடாக நம்ம வர முடியாது அது ரொம்ப கஷ்டம் சிரமம் மூன்றாவது தான் இந்தியாவுடன் இருந்தா தான் இந்தியாவோட ஒரு சில சலுகைகள் வாங்கிட்டு இருப்போம் என்ற உணர்வில் தான் சேக்குடைய அணுகுமுறை இருந்தது துவக்கத்திலிருந்து மாபெரும் தலைவராக இருந்தார் அண்ணன் தமிழறி மணியை குறிப்பிட்டவர்கள் அங்கே ஒரு மையப்புள்ளியாக காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அவர்தான் இருந்தார் காஷ்மீர் வரலாறு என்ன கிரேக்க கவிதை ஒன்று சொல்லுதுங்க அழகான ரோஜா தோட்டங்கள் நீரோடைகள் ஏரிகள் திருக்கோவில்கள் அமைந்த பூமி யார் கிரேக்க லிட்ரைச்சர் சொல்கிறாங்க திருக்கோவில்கள் அமைந்த பூமின்னு சொன்னாங்க ஆதிசங்கரரும் ராமானுஜரும் சென்ற இடம் பூர்வீகமாக அங்கே இந்து தான் இருந்தது அது பிறகு குப்தர் காலத்தில் பௌத்தம் அங்கே லடாக் பகுதிக்கு போனது அதற்கு பிறகு சூப்பிசம் அதாவது இஸ்லாமியர்கள் வந்தார்கள் அதற்கு பிறகுதான் மசூதிகள் கெட்டப்பட்டன சமஸ்கிருதம் அங்கே பூர்வீக மொழியாக இருந்தது திராவிடம் என்ற அந்த திராவிடத்தை முதன் மூலம் சொன்னது காஷ்மீர் பண்டிட்டுகள் தான் திராவிடம் சொன்னாங்க திராவிடம் என்ப அந்த பதத்தை முதன் முதலாக சொன்னது காஷ்மீர் பண்டிட்டுகள் இப்படியான வரலாறு உண்டு இந்த வரலாற்றுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா அங்கே குப்தர் காலத்துக்கு பிறகு பல்வேறு சூழ்நிலைகள் அமைந்தன பிறகு அதற்கு பிறகு கடந்த நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த பூமி வந்து சீக்கியர் பக்கம் அந்த ஆட்சியா அரசர்கள் இருந்தார்கள் சீக்கியர்கள் வந்து அதுக்கு பிறகு இந்துக்கள் கைப்பற்றினார்கள் ஆங்கிலேயருடைய உதவியோடு இதுதான் அவருடைய வரலாறு அங்குள்ள பூர்வீகம் அனைவரும் இந்துவே நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணுங்க மதவாதம் வேற இந்துத்வா வேற மதவாதம்னா தன்னுடைய மதத்தினுடைய ஏ பற்றி பேசுறது இந்துத்வா ஒரு நெறிமுறை ஒரு ஹெரிட்டேஜ் ஒரு சிவிலைசேஷன் ஒரு சனாதான முறை மக்கள் வாழ வேண்டும் அதுதான் இந்துத்துவம் மத வேறி வேறு என்பது வேற இந்துத்துவா என்பது ஒரு நெறிமுறை இங்கே பெரிய ஆட்கள்லாம் அங்கே திரிகிறாங்க சென்னையில் இந்து பத்திரிக்கையில் பெரிய படிச்சுட்டேன் அதை படிச்சுட்டேன் நான் தான் இந்துத்துவா இந்துத்துவானு ஹிண்டு ராம் சொல்கிறார் இந்துத்துவானா என்ன நீ என் சைக்கிள் போ கலைக்கலைஞர் பெருசிசாந்தூர்னு எழுதுகிற போ இந்துத்துவான்னா ஒரு நெறிமுறை வாழ்வியல் முறை திருக்குறள் என்ன சொன்னாங்க நாளடியாரில் என்ன சொன்னாங்க ஆசார கோவிலில் என்ன சொன்னாங்க அந்த நெறிமுறை தான் இந்துத்துவம் இந்துத்வா வேற மதவாதம் வேற அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் இப்படிப்பட்ட நிலையில் இதெல்லாம் சொல்லிட்டு எழுபதுக்கு வர நாடு மாலன் சாரும் அண்ணன் தமிழறிமனு சொல்லிட்டார் அது உள்ளே போகவில்லை எழுபது நாற்பத்தேழு சுதந்திரம் வாங்குகிறோம் இப்போ அந்த நிலத்தில் காஷ்மீரில் ஹரிசிங் இருக்கிறாரு அவர் பாகிஸ்தானோட சேர்வாரா இந்தியாவோட சேர்வாரா இந்த நிலையில் விவாதங்கள் இருக்கு இப்போ நல்ல ஒரு பொண்ணு இருந்தால் நாலு பேர் மாப்பிள்ளை பார்க்கறது தான் போவாங்க அது மாதிரி ரெண்டு தரப்புலையும் நெருக்கடி அதுக்கு மணமகனாக ஷேக் அப்துல்லா இருந்தான் ஷேக் அப்துல்லாவோட க மனக்கணக்க நான் சொன்னனே ஒன்று வந்து பாகிஸ்தானோட சேர்ந்தால் இன்னாவுக்கு கீழே இருக்கணும் சப்பார்டினேட்டாக இருக்கணும் இந்தியாவில் சேர்ந்தால் இதாக மிரட்டிட்டு காசு வாங்கிட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம் ஆனால் ஒரு இந்தியாவோட இருக்கணும் தான் மனப்பூர்வமாக விரும்புனா அது வேறு விஷயம் நம்ம தனி நாடாக ஆக முடியாது அங்கிற நிலையில் தொடர்ந்து போராடி கொண்டு வந்தார் ஹரிசிங் அவர் சிறையில் அடுத்ததெல்லாம் அண்ணன் தமிழறிமணின்னு சொன்னால் போக விடு இப்படியான நிலை சுதந்திரம் பெற்றுட்டாங்க இப்படி இருக்கும் பொழுது ஜின்னா உடைய நிர்வாகம் பரிபாரம் எப்படியாவது காஷ்மீரை பிடிக்க வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொள்கின்றார்கள் அப்படி இருக்கும்போது ஹரிசிங்குக்கு நெருக்கடி ஏற்படுகின்றது ஹரிசிங் உதவியை நாடுகிறார் இந்திய அரசின் உதவியை நாடுகிறார் நேரிவிடம் கேட்கிறார் மவுண்ட் பேட்டன் என்று கேட்குறாரு அதில் ரொம்ப தாமதப்படுத்துகிறாங்க மவுண்ட் பேட்டன் என்ன சொன்னார் விபி மேனனையும் மேனக்ஸாவையும் போய் அங்கே கலவர நிலை இருக்கா பார்த்துட்டு வந்து எனக்கு அரிக்கை கொடுங்க அது பிறகு இராணுவத்தை அனுப்புன்னு மவுண்ட் பேட்டன் ரொம்ப டிலே பண்ணார் இந்த த்ரீ செவன்ட்டியில் வில்லன்ஸ் ரொம்ப அதிகம் ரொம்ப வில்லன்ஸ் அதிகம் அதை ஓரளவு கௌரவமாக முன்னித்தழுவதை கவனிக்க வேண்டும் அங்குள்ள மக்கள் வாழ வேண்டும் என்று நினைத்த விஷயத்தில் அம்பேத்கர் ஒன்று ஹோம் மினிஸ்டர் பட்டேல் ஒன்று விபி மேனன் ஒன்று இவங்க தான் நினைச்சாங்க மற்றவரெல்லாம் சேக் அப்துல்லாவுக்கு சாதகமாக தான் இருக்கணும்னு ஒழிய காஷ்மீர் மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்க வேண்டும் யார் நினைக்கல இன்க்ளூடிங் நெகர் சொல்ற தவறு இல்லை அவர் இறந்துட்டார் அவர் டவரிங் பர்சனாலிட்டி தான் நேரு கொஞ்சம் அந்த டைனமிசம் அன்றைக்கு இருந்திருந்தால் காஷ்மீர் வேற நிலைக்கு போயிருக்கும் முன்னித்தெழுவு எல்லாம் கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை இப்போ ஹரிசிங்குக்கும் நமக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க இல்லையா அந்த அக்ரிமெண்ட்டும் மற்ற சமஸ்தானங்கள் புதுக்கோட்டை திருவாங்கூர் ஹைதராபாத் ஏன அதே இன்ஸ்ட்ருமெண்ட் தான் அதே ஒப்பந்தம் தான் அதில் ஒன்றும் கூடுதல் குறைச்சி கொடுக்கல அப்படி போது இவங்களுக்கு எழுபது ஏன் கொடுக்கணும் இந்த இடத்துல இன்னொன்று பதிவு பண்ணுங்க ஹைதராபாத் நிஜாம் இந்தியாவுடைய இணைய மறுக்கிறார் பட்டேல் கடுமையாக கோவப்படுறார் அப்போ ஓமந்தூரார் பிரிமியர் சென்னை ராஜதானியின் பிரிமியர் ஓமந்தூரார் அன்றைக்கு ஆந்திரா சவுத் கன்னரா மலபார்லாம் நம்மோடு இறந்தது ஓமந்தூரார் என்னுடைய இராணுவத்தை அனுப்புகிறேன் பட்டேல் உங்கள் இராணுவத்தை அனுப்புங்க அண்ணன் ரெண்டு பேர் போன அப்படி தான் மிரட்டி அவர் பணிஞ்சார் நேரு கூட ஓமந்தூரார்கிட்ட ஏங்க ஜவஹர் நீங்க அமைதியா இருங்க இந்த மண் எங்களுக்கு தெரியும் ஜஸ்டிஸ் மண் சொன்னார் அப்படிப்பட்ட ஒரு பெர்சனாலிட்டி அவர் படம் கூட சட்டமன்றத்தில் வைக்கலைங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு முதலமைச்சர் படத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வச்சாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓமந்தூரா எவ்வளவு பெரிய ஆளு சமூக நீதி காவலர் விவசாயிகளின் முதல்வர் முதல்வர்களின் முதல்வர் தமிழ் பயிற்சி மொழியை கொண்டு வந்தவர் ஆலய பிரவேசத்துக்கு கொண்டு வந்தவர் கலைக்கலைஞத்தை கொண்டு வந்தவர் அவருடைய படத்தை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிதான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வைக்கிறாங்க அவர் தான் தமிழ்நாட்டு முதல் முதல்வர் இப்படி தாங்க தமிழ்நாடு அரசியல் இருக்குங்க ராஜபாளைய குமாரசாமி ராஜா படத்தை கூட தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இல்லை இன்னைக்கு அவர் முதலமைச்சர் ரெண்டாவது முதலமைச்சர் அவர் படம் கூட சட்டமன்றத்தில் இல்லை அவர் பேரில் கிரீன்வேஸ் ரோடு மாற்றுனாங்க இன்றைக்கும் குமாரசாமி ராஜா சாலையின்னு கூப்பிட்றதே கிடையாது க்ரீன்வேஸ் ஓட்டுன்னு தான் கூப்பிட்றாங்க இப்படித்தான் தான் நான் நம்ம மூத்த தலைவர்களை இப்படியா இருக்கும் பொழுது இந்த த்ரீ செவன்டிக்கு வர வேறு விஷயங்கள் த்ரீ செவன்டிக்கு வர இப்படி இருக்கும் பொழுது வம்பு பண்ணுறாங்க பிறகு மேனனும் மானக்ஷாவும் ஸ்ரீநகர் போகிறாங்க பதட்டமாக இருக்குது பாதுகாப்பு இல்லை நம்ம இராணுவத்தை அனுப்பணும்னு உடனே அறிக்கையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க மவுண்ட் கிட்ட மவுண்ட் பேட்டன் உடனே இராணுவத்தை அனுப்புகிறாங்க அதெல்லாம் மாலன் சார் எல்லாம் சொன்னாங்க அப்போ ராணுவத்தை அனுப்பும்போது இந்த டெரரிஸ்ட்னு சொன்னாங்க பாருங்கள் டெரரிஸ்ட்டு அப்போ ஆரம்பித்தது கல் எறிகிறது காஷ்மீரில் கல் எறிவாங்க தீவிரவாதிகள் ஒரு கல் எறிஞ்சால் வெள்ளிக்கிழம வெள்ளிக்கிழம நானூறுவா கொடுப்பாங்க கல்லெறியவனுக்கு டெரரிஸ்ட்டுக்கு இப்போ அந்த ஸ்டெர்லைட்டெல்லாம் கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி எப்படி துப்பாக்கி கொண்டு வல்லோ கல்லும் எறிவாங்க இது அந்த காலத்துலேருந்தே வந்த வாடிக்கை கல்லெறியறதுங்கிறது அதுக்கு ஒரு கட்டணம் அந்த பழங்குடிகள் அந்த காட்டுவாசிகள் செய்வாங்க இந்துக்கள் மீது எரி எறியது இப்படியான சூழல் இராணுவம் போய் அடக்கிருச்சு அடக்கும் போது இதுக்கு மத்தியில் சேக்கத்துல்லா இந்த விஷயத்துக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறாரு டெல்லி டெக்கலரேஷன் நடக்குது டெல்லி டெக்கலரேஷனில் நேருவும் சேக்கத்துல்லாவும் அதில் கையெழுத்து போடுறாங்க அப்போது மவுண்ட் பேட்டன் ஒரு யோசனை சொல்கிறாரு ஒன்று இந்த விஷயத்தை நமக்கும் பாகிஸ்தானுக்கு சிக்கல் இருக்கு இந்த சிஷியத்தை ஐநா சபை கொண்டு போகணும் அது மாதிரி புது வாக்கெடுப்பு நடத்தணும் ரெஃபரண்டம் நடத்தணும் என்கிற அந்த ஒரு கோரிக்கை ரெண்டு கோரிக்கை ஐநாவை கொண்டு போயிருந்தாங்க யார் மவுண்ட் பேட்டன் சொல்லி நேரு கொண்டு போயிருந்தாங்க இதுக்கு மத்தியில் டிக்ஸன் ஒருத்தர் இருக்கார் அமெரிக்கா ஆங்கிலோ அமெரிக்கன் ஃபேக்டரும் உள்ளே வராங்க இந்த டிக்சன் என்ன பண்ணுறாரு பாகிஸ்தானுக்கு ஜின்னாவுக்கு ஆதரவாகவே அந்த பிளபிசைடு அண்டு இஸ் மேட்டர் பெண்டிங் பி ஓர் யூஎன் அதாவது இத்தீர்வு யாருக்குன்னு காஷ்மீர் இந்த பிரச்சனையில் ஜின்னாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கின்றது ஸ்டீவன்சன் ஒரு அன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர் நேரடியாக போகிறார் அவரே சொல்கிறார் இந்த நேரத்தில் பிஎன் ராவ் பிஎன் ராவ் யார்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒரிஜினலாக எழுதினவர் பி என் ராவ் ஆந்திராவுக்கான அப்புறம் அன்றைக்கி பிரதிநிதியாக போகிறா விஜிலைக்கும் அங்கே இருக்கிறாங்க நாங்கள் ஒரு காலம் காங்கிரஸ்க்கு பாதகம் நாங்கள் ஒரு காலம் காஷ்மீருக்கு பாதகம் பண்ண மாட்டோம் நாங்கள் சொன்ன நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அதான் ப்ளபிசைட் அண்டு மேட்டர் பண்டி யுவர் யூஎன் இதில் நாங்கள் சரியாக இருப்போம் அதில் நல்ல ஜஸ்டிஸ் கிடைக்கிறாப்பில் நாங்கள் உடைய பணிகளுக்கு நாங்கள் பேசுகிறாங்க இப்படியான வெளிவகார விஷயங்களும் இருக்குது பிரிட்டன் அமெரிக்கா அதுமாதிரி மற்ற நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் அத்தனையும் சேக்கத்துல்லாவுக்கு ஆதரவாக இணைக்கிறாங்க இந்தியாவுக்கு எதிரியாக இருந்தாங்க இப்படி ஆ நிலைக்கும் போதே வந்து அங்கே போய் பார்க்கணும் போகிறார் காஷ்மீருக்கு என்ன சூழ்நிலை ஹோம் மினிஸ்டர் அவருக்கு சமஸ்தானங்கள்லாம் எல்லா சமஸ்தானங்களையும் இணைக்கிறதுக்கு முக்கிய பொறுப்பெடுத்து அவர் செய்கிறாரு காஷ்மீரில் மட்டும் அவருக்கு அந்த பொறுப்பு இல்லைங்க இரும்பு மனிதருக்கு பேருக்கு ஒரு மனிதராக தகவல்கள் சொல்லப்படுகின்றன அங்கே ஷேக் அப்துல்லாவுக்கும் நேருக்கும் என்ன நடக்கின்றன மவுண்ட் பேட்டனுக்கும் நேருவுக்கும் ஷேக் அப்துல்லாவுக்கும் என்ன நடக்கிற இந்த விஷயங்களே பட்டியலுக்கு தெரியாது அவரை இருட்டில் வைக்கிறாங்க லா மினிஸ்டர் இப்போ அம்பேத்கர் அவருக்கிறார் இதுக்காக காஷ்மீரில் பணி செஞ்ச நம்ம ஊருக்காரையே கோபால் சாமி காரை நியமித்து இந்த முன்னித்தெழுவது குறித்த சட்ட விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கன்னு நேர் சொல்லிவிட்டு அமெரிக்கா போயிருக்கார் ஆனால் முன்னித்தெழுவதுக்கு அடிப்படை வித்துட்ட ஒரு நேர் அந்த நேரத்தில் அமெரிக்கா போயிட்டார் இங்கே வேலை பார்க்குறாங்க பட்டேலுக்கு அந்த விஷயங்களை தெரியலை ஹோம் மினிஸ்டருக்கு ஏதோ நடந்துகிட்ருக்கு இப்படியாக இருக்கும் பொழுது த்ரீ செவன்ட்டி கொடுத்தாச்சு பிறகு நம்மோடு சேர்ந்துட்டாங்க அதற்கு பிறகு வாங்க இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கு மட்டும் சொல்லலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் பிரஜா பரிஷத் தலைவர் கவுல் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு ஐம்பத்தி ஒம்போதில் இல்லை அந்த வழக்கில் என்ன சுப்ரீம் கோர்ட் சொல்லுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பதில் யூனியன் ஆஃப் இந்தியா வர்சஸ் கவுல் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இட்ஸ் எ டெம்பரவரி இன்ஸ்ட்ருமெண்ட் இடைக்காலமான ஒரு தீர்வு தான் நின்று இது நிரந்தரம் அல்ல என்று தெளிவாக இன்றைக்கு இல்லை அன்றைக்கி ஐம்பத்தொம்பது வழக்கு நடந்தது இது விஷயமா அவர் யாருனால் பரிசத்துடைய பிரஜா பரிசத்துடைய தலைவர் அவர் அரஸ்ட் பண்ணாங்க இப்படியாக இருக்கும் பொழுது அந்த காஷ்மீருக்கு போகணும்னா பெர்மிட் வேணும் அப்போ தான் ஜனசங்கம் அந்த பிரச்சனையை எடுக்கிறாங்க சியாமா பிரகாஷ் முகர்ஜி நேருவின் அமைச்சரவையில் தொழிலமைச்சராக இருந்தவர் மேற்கு வங்கத்தின் கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அருமையாக ஆங்கிலம் பேசுவார் எழுத்தாளர் நல்ல குடும்பம் சியாமா பிரகாஷ் முகர்ஜி ராஜினாமா பண்ணுகிறார் நேருவினுடைய காஷ்மீருடைய அணுகுமுலையெல்லாம் மாறுபடுகிறேன் என்று அவர் போகிறார் காஷ்மீர் என்ன நான் பெர்மிட் வாங்க மாட்டேன் அனுப்பி மாதாப்பூர் சே அந்த பார்டர் ஜம்மு பார்டர் அவரை கைது பண்ணுறாங்க கைது பண்ணி ஜம்முவில் ஒரு நாள் வச்சுட்டு ஸ்ரீநகர் சிறையில் அடிக்கிறாங்க தனிமை சிறையில் அப்படியாக இருக்கும்போது உடல்நிலை பாதிக்கப்படுகின்றது ஷேக் அப்துல்லா அன்னைக்கு முதலமைச்சர் அவருடன் சொல்லப்படுகிறது உடல்நிலை பாதிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது திடீர்னு மரணமாகிறாரு ஒரு மர்மமான முறையில் அவருடைய மரணம் இருந்தது என்று அன்றைக்கு பெரிய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன யாரும் கண்டுக்கல அரசாங்கம் கண்டுல ஒரு நீதி விசாரணை மட்டும் அன்றைக்கி போட்டாங்க யார் சியாமா பிரகாஷ் முகர்ஜி மறைவுக்கு இப்படி இன்னும் அந்த முடிச்சு அவுக்கப்படலங்க சேமா பிரகாஷ் முகர்ஜி எப்படி இறந்தார் ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் எப்படி இறந்தார் இன்றைக்கு வரைக்கும் தெரியல அதுபோல் தீனதயால் உபத் தேயா ரயில்வே ஸ்டேஷன் இறந்து கிடக்கிறாருனாங்க அவருடைய மறைவும் சரியாக தெரியல இன்னைக்கு வரைக்கும் தெரியலை இந்த ரெண்டு தலைவர்கள் ஜனசங்கத்தின் மூத்த தலைவர்கள் இவங்க தான் நிறுவனாங்க அவங்க ரெண்டு பேருடைய ம மரணம் இன்னைக்கு மர்மமாக இருக்கின்றது தெரியவில்லை அதே மாதிரி ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை காங்கிரஸ் தலைவராக எங்கே விடவில்லை அதுவும் தெரியலை தண்டனைக்கு போகின்ற பகத்சிங்கை காப்பாற்றவில்லை அவரும் சுதந்திர போராட்டம் தானே அதுவும் விடுது இப்படி பல முடிச்சுகள் இந்திய வரலாற்று தெரியலை இப்படி அந்நிலையில் சியாமா பிரகாஷ் முகர்ஜி மறைவு பிறகு ஜனசங் அந்த பிரச்சனைகளை எடுக்கின்றது வாஜ்பாய் அங்கே செல்கின்றார் இதுக்கு மத்தியில் நேரு அங்கே செல்கின்றார் இப்படியான சூழ்நிலையில் முன்னித்தெழுவு தேர் நந்தா அன்றைக்கு துணை பிரதமர் ஏதோ பிரதமர் நேரு காலத்தில் ஏதோ அமைச்சர் இது வந்து பத்திரால நீக்கிடுவோம் சோ பேருக்கு கொடுத்துருப்போம் அண்டு பார்லிமெண்ட்டில் அவர் பேசியிருக்கார் நந்தா இடைக்கால பிரதமராகலாம் இருந்தவர் பேசுகிறார் இது ஒரு டெம்பரவரியாக இடைக்காலமாக கொடுக்கப்பட்ட ஒரு இன்ட்ரீம் இன்ஸ்ட்ருமெண்ட் தான் த்ரீ செவன்டி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக இருக்காங்க இது இதனால் என்ன அவங்க முஸ்லீம்கள் அஞ்சு குடும்பம் நல்லா பிழைச்சாங்க ஷேக் அப்துல்லா குடும்பம் ஃபாரூக் அப்துல்லா குடும்பம் அடுத்து குலாம் பக்ஷி முகமது குடும்பம் அவர் பின்னாடி முதலமைச்சர் மீர் காசி மூணாவது நாலாவது முத்தி மது இந்த நாலு குடும்பம் தான் அங்கே பிழைச்சதுங்க அங்கே ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை வந்து வாழ்விகின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒரு உரிமை கூட அங்கே கிடையாதுங்க நம்ம பாண்டிய சொன்னாப்பில் உள்ளாட்சி நிர்வாகமே கிடையாதுங்க மத்திய சர்க்கார் வந்து ஒரு தொகுப்பு நிதி கொடுப்பாங்க அது கேஜி ரிப்போர்ட்டில் கூட வராதுங்க மத்திய சார் டெல்லியிலேருந்து போகிற நிதி கொடுப்பாங்க கேஜி ரிப்போர்ட்டில் கூட இப்படி தொல்லைகள் என்னென்ன இப்படி தொல்லைகளுக்கு போது காங்கிரஸ்காரிலே இந்த முன்னூற்றி எழுபது நீக்கினா என்னென்னு அறுபது எழுபதுகள் பேசியது உண்டு காங்கிரஸ்கார்லேயே பேசி எதையா தொல்லையா இருக்குது தலைவலியா இருக்கு இவன் பெரிய ஆளாக இருக்கான் ஒரு நாட்டில் ரெண்டு கான்ஸ்டியூஷன் அமெரிக்காவில் ஒவ்வொரு மாநிலத்தில் ஒரு கான்ஸ்டியூஷன் உண்டு அமெரிக்காவில் கொடுக்கலாம் ஒவ்வொரு மாநில ஒரு அரசியல் சாசனம் இருக்கலாம் ஆனால் காஷ்மீருக்கு மட்டும் அரசியல் சாசனம் தனி சாசனம் தமிழ்நாட்டுக்கு அது மாதிரிலாம் இல்லை இது என்னையா ஒரு ஜனநாயகம் அடிப்படையில் இது எப்படி ஒத்துக்க முடியும் முன்னித்தெழுபது ஒரு தனி கான்ஸ்டியூஷன் இது வந்து இந்தியாவில் உள்ள ஃபெடரல் சமஸ்ட் அமைப்புக்கு இது சரிதானா இயற்கை பற்றி பாருங்க அவனுக்கு ஒரு நீதி காஷ்மீரில் தலையில் இருக்கும் நம்ம கால் அங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நமக்கு ஒரு நீதி சர்க்காரி அக்கமிஷனும் அதை கண்டித்துள்ளது சர்க்காரி அக்கமிஷன் மத்திய மாநில உறவுகளை அறிய இந்திரா காந்தி காலத்தில் அமைக்கப்பட்ட சர்க்காரி அக்கமிஷன் அந்த கமிஷனில் இந்த முன்னித்தெழுவது கூடாதுன்னு தான் சொல்லிட்டு அது இந்திரா காந்தி அமைச்சர் கமிஷன் அதே மாதிரி கலைஞர் அவர்கள் ராஜமன்னார் குழுவை அமைத்தார் மத்திய மாநில மாநில சுயாட்சி அதிலும் முன்னித்தெழுவதை பற்றி பெரிதாக அவங்க சொல்லலாம் யாரும் விரும்பலைங்க முன்னித்தல் காங்கிரஸ்காரை ஏற்றது தான் முன்னித்தெழுவது ஆனால் தைரியம் இல்லை நீக்கிறதுக்கு அந்த தைரியத்தை இன்னைக்கு மோடி செஞ்சிருக்காரு அவர் உதவியாக ஹோம் மினிஸ்டர் செஞ்சிருக்காரு இது பாராட்டணும் இந்தியா இந்தியாவில் அத்தனை மாநில மக்களும் கட்சி சார்பில்லாமல் பாராட்டும் இது யாரும் செய்ய முடியாத விஷயம் இது எளிதில் எல்லாம் யோசிச்சு இந்திரா காந்தி இந்திரா காந்தி என்னாச்சு அதை வந்து திரும்பப்பெறணும் சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவருக்கும் ஷேக் அப்துல்லாவுக்கும் ஒப்பந்தம் நடக்குது அந்த ஒப்பந்தம் நடக்கும்போது நீக்குன்னு நீக்குன்னு சொல்லும்போது அந்த ஒப்பந்தம் மேலும் முன்னித்து பலம் கொடுக்குறாப்ல இந்திரா காந்தி ஷேக் அப்துல்லா ஒப்பந்தம் எழுபத்தி நாலில் ஆகிப்போச்சு இப்படியான அந்த ஒப்பந்தத்தை தைரியமாக சொல்லிவிட்டு பார் நீக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு நீச்ச அந்த பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே உண்டு அந்த தைரியம் பாரதிய ஜனதா கட்சிக்குமே உண்டு காங்கிரஸ்காரர் பலர் சொன்னார்கள் ஜெயபிரகாஷ் நாலான்னு எழுத்தார் கிருமலான்னு எழுத்தார் முன்னித்தெழுவதுக்கு ஏன் அவங்களுக்கு மட்டும் தனியாக கொடுக்குறீங்க அனுப்ப ஜெயப்பிரகாஷ் ராலாயே எழுத்தார் சோ அந்த குரூப்பு சோசியலிசம் பார்க்கல லோகியோ குரூப்பு ஜேபி குரூப்பு ஆச்சாரிய நரவே நரேந்திர தேவ் இவங்களே ஏற்றாங்க அன்னைக்கு காங்கிரஸ்லேயே இருந்தாங்க அந்த மீடியா அன்னைக்கு முன்னித்துவது கொடுக்கப்பட்டது அந்த முன்னித்துள்ளுவதை எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை காங்கிரஸ்காரர்களுக்கும் இருந்தும் அவர்களால் செய்யலை செய்ய முடியலை அவ்வளோதான் அவங்களுடைய பொட்டச்சேரி சரண் சிங் சொல்வார் ஜனதா கட்சிக்காரர்கள் இம்பார்டன் ஃபெல்லோ ஜனதான்னு சொல்வார் அந்த நேரம் சொன்னார் ஜெகஜீவ் ஏன் இந்திரா காந்தி கைது செய்யலாம் சொன்னார் மொராஜியை பார்த்து ஜெகஜீவன் ராவ் பார்த்து சொன்னார் அது மாதிரி பொட்டன்சியாலிட்டி அவங்களே இல்லை காங்கிரஸில் அவங்க வாரிசு அரசியல் எது பண்ணுறது இப்படி தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களோ இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் இப்படியான ஒரு அபத்த நிலை இது மாற வேண்டும் அப்படி மாறுவதற்கு நமக்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்று கூறி என் உரையை ஒரே நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்